கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேடினால் விடை கிடைக்கும். இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் நாராயணன் வாமன் திலக். நாராயண கடவுள் மேல் பக்தி கொண்ட இவரது தாத்தா இவருக்கு நாராயணன் என்று பெயரிட்டார். சிறுவயதிலேயே அத்தெய்வ நம்பிக்கையில் மிகவும் கண்டிப்புடன் வளர்க்கப்பட்டார். கிறிஸ்தவ மதம் என்றாலே இவருக்கு சற்றும் பிடிக்காத ஒன்று. தேசப்பற்றின் காரணமாக கிறிஸ்தவ மதத்தை அந்நியரின் மதம் என்று பேசி கிறிஸ்தவ நற்செய்தி புத்தகங்களை எல்லாம் கிழித்து எறிந்தார். இளம் வயதிலேயே திருமணம் புரிந்தாலும் துறவரத்தில் அதிக நாட்டம் கொண்டார். தான் சார்ந்திருந்த இந்து சமயத்தில் பிரியம் கொள்ளாமல் புதிய கொள்கைகளை உருவாக்கி அவைகளை மக்கள் பின்பற்றும்படி அழைப்பு கொடுத்தார். ஒரு நாள் தன் பணி நிமித்தமாக வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டியதாய் இருந்தது. ரயிலில் தன் பயணத்தை தொடங்கினார். அப்பொழுது ஒரு ஐரோப்பியரை சந்தித்தார். முதலில் அவருடன் பேச தயங்கிய திலக் அவரின் மாறுபட்ட தன்மையை கண்டும் சமஸ்கிருதத்தின் மீது அவ் ஐரோப்பியருக்கு கொண்ட பற்றின் காரணமாகவும் நீண்ட நேரம் உரையாடலானார். இறுதியில் அந்த ஐரோப்பியர் புதிய ஏற்பாடு ஒன்றை திலக்கிடம் கொடுத்து அதை வாசிக்கும்படி சத்தியம் வாங்கி கொண்டார். கட்டாயத்தின் பேரில் அப்புதிய ஏற்பாட்டை வாசித்த திலக்கின் உள்ளத்தில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. இதுவரைக்கும் தான் தேடிக்கொண்டிருந்த கேள்விகளுக்கு விடைகளை அப்புதிய ஏற்பாட்டில் கண்டுபிடித்தார். 1895ஆம் ஆண்டு அநேக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் எழும்ப அவைகளுக்கு மத்தியில் தன்னை முழுமையுமாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து திருமுழுக்கு, அதாவது ஞான ஸ்நானம் பெற்றார். 798 மராத்திய கிறிஸ்தவ பாடல்களை எழுதி மகாராஷ்டிராவில் மாபெரும் எழுப்புதலை உண்டு பண்ணினார் நாராயணன் வாமன் திலக். அன்பரே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் நம் மூலம் கிடைக்கும் நற்கனிகள் என்ன யோசிப்போமா? தேவனுக்கு நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது அல்ல, தேவனுக்குரியதை நாம் எவ்வளவு வைத்திருக்கிறோம் என்பதே வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழி கேள்வி. ஆண்டவரே, என்னை சார்ந்தவர்களுக்கு நற்கனிகளை தர என்னை வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.